ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூடவே இல்லை, மூடி. கொஞ்சோண்டு பட்டை, கிராம்பு, ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ப்ரௌன் கலர்லாம் மாறினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், biriyani மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். போன்லெஸ் chicken 150 கிராம் எடுத்திருக்கோம், ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் கோதுமை ரவைக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு chicken வெந்திருக்கான்னு பார்ப்போம். அரை வேக்காடு வெந்திருக்கு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம்.
கழுவி வச்சுருக்கிற கோதுமை ரவை, தண்ணியெலாம் சுண்டிருச்சு. இப்போ தம் போட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன்.
10 minutes later.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி தூவிக்கலாம்.
வாழை இலை இருந்தால் போடலாம், நம்ம வந்து பேப்பர் போட்டுக்கலாம்.
மூடிக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போது 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணிக்கலாம். எடுக்கும் போதே நல்ல ஒரு வாசம் வருது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. கோதுமை ரவை biriyani ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்கலாம் biriyani சாப்பிட முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.